பேய்கள்லேயே பலவித பேய்கள் இருக்குங்க. இந்த பேய் எந்த வகைன்னு பார்த்தீங்கன்னா, இதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூச்சல் போடும் பேய். இது ஒரு பொருளை அசைக்கும், தட்டி விடும், சத்தத்தை எழுப்பிட்டே இருக்கும். அது தன்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலை மாற்றத்தை அடிக்கடி ஏதாவது ஒரு சேஞ்ச் செஞ்சுக்கிட்டே தாங்க இருக்கும். இது ரொம்பவே ரேராக தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே நமக்கு மர்மத்தை கொடுக்கறதா கூட இருக்குங்க. சில நேரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதவை படபடன்னு தட்டும், இல்லைன்னா கதவை ஓங்கி உடைக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்கிற பல்ப் எல்லாமே எ- எரியும், தானாகவே ஆஃப் ஆகும். இது எல்லாமே சில நேரம் ரொம்ப மெதுவாக ஆரம்பிக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அந்த பேய் உங்களை நெருங்கிடுச்சுன்னா ரொம்ப ரொம்பவே வேகமாக இது எல்லாம் கண்ணிமைக்கிற நேரத்துக்குள்ளே நடந்து முடிச்சிரும். நாம் என்ன நினைப்போம், நம்மளை சுற்றி இருக்கிற யாரோ ஒரு சேட்டைக்காரங்க தான் இப்படி பண்ணுறாங்கன்னு நினைப்போம். ஆனால் ஒத்து பாருங்க, அது கண்டிப்பாக போல்டர் கெஸ்ட் கோஸ்டாக.